உலக அருகில் தன்னுடைய அறிவாற்றலால் தன்னை விண்ணை பிளக்க வைத்த
மேலூருக்கு அருகாமை சீட்டி அடியுங்கள். கை தட் ஹலோ சார். சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சூரத் தேவ சிங்காரம் தேவ அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன் ஒற்றை
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்வமாரி சுவாமிகள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்லோர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
சல்லனகர்ப்பு துணையோடு சந்தி வீரர்கள அந்த காலை எதிர்கொள்வதற்காக
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சிடிஎன் திருப்பதி தேவர் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி ஐயனார் குழு ஐயனார் துணையோடு பாதர்குடி நண்பர்கள். அண்ணே பாதர்குடி நண்பர்கள் வந்து ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் வட்டம் பேப்பநாயன்பட்டி நாதன் பிரஸ் சோலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
தர்ம முனீஸ்வரர்களை ஆயத்தப்பட்டு.
அண்ணே ரெண்டு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு. தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே பூரா ஓரப்பட்டு. சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவ தூர தேவு சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற
மொத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி கழுவன்பாறை சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி ஐயனார் துணையோடு பாதரகுடி நண்பர்கள் அண்ணே தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கனே.
அண்ணே உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கும், வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போட்டாம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு உறைந்து நின்றாலும் தமிழனின் வீரத்தை மார்பரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி வீரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
பொன்னிய பூமியாம் செந்தனேந்தல் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? நம்பர் அண்ணே ஜீரோ அஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ ஏழு இங்க வாங்க அண்ணே. பூரா மூணு வாங்க.
மூணு பேர் மட்டும் விளையாடுங்க, முத்தல விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா.
ஹலோ மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நடைபெற்றன.
அண்ணே நீங்க கேட்டுட்டு அப்புறம் போய் வேணாம் சொல்லல. அண்ணே மாட்டுக்கார் கிளைம் பண்ணா மாட்டுக்கார்ட்ட கேளுங்க, ஏன்டா கேட்காதீங்க, ஏன்டா கேட்க கூடாது, சரிங்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினை சிறப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஏ தயவு செய்து மாட்டுக்காரங்க டீமு டீம் உள்ளது தயவு செய்து நீங்களும் முடிவெடுக்காதீங்க, நம்ம முடிவு எடுப்போம். நீங்க சரியான ஆள் வந்தா காமிங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம்.
அண்ணே உங்களை ஒண்ணு நாங்க ஒண்ணும் கிளைம் பண்ணல. வர்ணனையாளர் யாரும் உங்களை கிளைம் பண்ணல. மாட்டினுடைய உரிமையாளர் உங்களை கிளைம் பண்றனால நாங்க கூப்பிடுறோம். எங்களோட கடமை கூப்பிடுறது எங்களோட கடமை. எங்கள்கிட்ட வந்து கேட்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம். அண்ணே மைக் செட். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு உறைந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது. பொன்னிய பூமியாம் செந்தனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சதிடவா?
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொஞ்சம் கூட்டுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை காலையில் இருந்து மாலை வரை சிறப்பான முறையிலே பாதுகாப்பு வழங்க கொண்டிருக்கின்றார்.
காக்கி சட்டையோடு கம்மா கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல உள்ள மலையில் நனைந்து உண உண்ண நேரம் உறுதியாய் தெரியாது.
வெயிலில் காய்ந்து குழந்தைகளை பாசத்திலே நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகளுக்கு ஆணையிணங்க சிறப்பாக காவல் புரிய வரிய வந்த அத்தனை காவல்துறை சேர்ந்த அணி சொந்தங்களுக்கு
பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமெல்லாம் மனதோடு
உன்னை காக்க உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்ற
சிறப்பான முறையிலே மருத்துவ குழு ஆட்ட கொண்டிருக்கின்ற மருத்துவ குழு சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு
நான் கூப்பிட்டோடு ஓடோடு நூத்தி ஏழு சாமி அணி சொந்தங்களுக்கு
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் ஒன்றியம் PK Media Prabhakaran Kalaikkoodam நிறுவனத்தார்களுக்கு, தேவர் மீடியா அன்பு சொந்தங்களுக்கு, தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சார் சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
சூரத்தேவ சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட என் நேரம் வண்ண கிளிய கையில் இருந்து நித்தம் ஆடி கொண்டிருக்கின்ற
அத்த மேல்நாடு கல்லம்பட்டி
கல்வமாரி சுவாமி குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்கன் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவது தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கடைசி பத்து நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
அது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சூரத்தேவன் சிங்கார் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஒரு சத்தத்தையும் காண
பெண்கள்லாம் கொலவப்படுது. நல்லா நேரங்கள் நெருங்கி விட்டன,
காடினா இல்லையான்னு தெரியலையே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
எங்க வர பெண்கள் கொலவையிட்டால் காலையில் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்லன் பாட்சா என்ற முத்துராமலிங்கம். இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்த ஏங்கோ.
வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாளை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகுத்தாடி இல்லம் கொத்தி மண் தூவம் தெய்வ அருள்வாக்கு தியட்டிடா காலையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் செந்தனது கிராமத்தில் அருள்பாடி கொண்டிருக்கின்ற
பசும்பொன் மு முத்துராமலிங்க தேவர் ஐம்பத்தி ஏழாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பு ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னாம்
ராமநாதபுரம் மாவட்டத்திலே
அதில் புண்ணிய பூமியால் செந்தனேந்தல் மண்ணிலே அருள்பாட்டி கொண்டிருக்கின்ற
செல்வ
செல்வ சிந்தி விநாயகர் துணை மற்றும் அழகு வள்ளி அம்மன் ஸ்ரீ முப்பிடாரி அம்மன் ஊர் காவலர் துணையோடு நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அருகில் தன்னுடைய அறிவாற்றலால் தன்னை விண்ணை பிளக்க வைத்த அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது பழங்காட்டினர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்?
அண்ணே சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம்னே.
ஹலோ
அண்ணே காயம் இல்லையா அவருக்கு? நேரங்கள் ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவ சூர தேவர சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அந்த காலை எப்படி வடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மேலூருக்கு அருகாமல் இருக்கின்ற மற்ற மேல்நாடு.
கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி நான்கு நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி நான்கு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவது காலையா
இல்லை காலையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராக.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க பார்ப்போம் பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரு ஜோரா சீட்டி அடிக்க கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியன் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
சேவுகமூர்த்தி ஐயனார் துணையோடு பாதரகுடி நண்பர்கள். பாதரகுடி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகள் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
கடைசி இரண்டு நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள்,
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமி சென்றது மண்ணிலே போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள்,
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
யாரும் சீட்டி அடிக்க மாட்டாங்க, யாரும் கொலை விட மாட்டாங்க, நம்ம மட்டும் கத்த வேண்டியதே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சூரத்து சிங்காரம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியன் சீட்டியன் திருப்பதி தேவர் காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு மெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
புகழெடுத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவ சூர தேவ சிங்காரம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா?
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமிகுழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொள்கின்றோம். அண்ணே வாங்க, டீம் வந்து சிறப்பு.